கஷ்டமான காலங்களில் இந்தியாவிற்கு உதவி செய்த ஐநா சபையின் உணவு மற்றும் வேளாண் அமைப்பின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டை குறிக்கும் வகையில் பிரதமர் நரேந்திரமோடி எழுபத்தி ஐந்து ரூபாய் நாணயம் வெளியிடுகிறார். உணவு மற்றும் வேளாண் அமைப்பான எஃப் ஏ ஓ அமைக்கப்பட்டு எழுபத்தி ஐந்தாவது ஆண்டை குறிக்கும் வகையிலும் இந்தியாவிற்கும் இந்த அமைப்புக்கும் உள்ள நீண்டகால தொடர்பை குறிக்கும் வகையிலும் அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி பிரதமர் திரு நரேந்திரமோடி எழுபத்தி ஐந்து ரூபாய் மதிப்பிலான சிறப்பு நினைவு நாணயத்தை வெளியிடுகிறார். அண்மையில் உருவாக்கப்பட்ட உயிரி செறிவூட்டிய எட்டு பயிர்களின் பதினேழு ரகங்களையும் பிரதமர் நாட்டிற்கு அர்ப்பணிக்கிறார். இந்நிகழ்ச்சி வேளாண்மை மற்றும் ஊட்டச்சத்து விஷயத்தில் அரசின் முன்னுரிமையை காட்டும் விதத்தில் அமையும். வறுமையை முற்றிலுமாக ஒழிப்பது, ஊட்டச்சத்து குறைபாட்டை அகற்றுவது ஆகிய பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் சாசனமாக இது திகழும். நாடு முழுவதையும் சார்ந்த அங்கன்வாடிகள், வேளாண் அறிவியல் மையங்கள், இயற்கை விவசாயம் மற்றும் தோட்டக்கலை இயக்கங்களை சார்ந்தவர்கள் இதன் பார்வையாளர்களாக இருப்பார்கள். மத்திய வேளாண் அமைச்சர், நிதியமைச்சர், மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சர் ஆகியோரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள உள்ளனர். பாதிப்புக்கு உள்ளாகும் வாய்ப்புள்ள மக்களை பொருளாதார ரீதியாகவும் ஊட்டச்சத்து மூலமாகவும் வலிமையானவர்களாக மாற்றும் எஃப் ஏ ஓவின் பயணம் ஈடு இணையற்றதாகும். இந்த அமைப்புடன் இந்தியாவிற்கு வரலாற்று தொடர்பு உள்ளது. இந்தியாவின் குடிமைப்பணி அதிகாரி டாக்டர் பினய் ரஞ்சன் சென் இந்த அமைப்பின் தலைமை இயக்குநராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரை பணியாற்றினார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் நோபல் பரிசு வென்ற உலக உணவு திட்டம் அவரது காலத்தில்தான் உருவாக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டை சர்வதேச பருப்பு வகை ஆண்டு எனவும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டை சர்வதேச சிறு தானிய ஆண்டாகவும் கடைபிடிக்க வேண்டும் என்ற நரேந்திர மோடி அரசின் யோசனையை எஃப் ஏ ஓ ஏற்றுக்கொண்டது என்பது குறிப்பிடத்தக்கது.